அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான வணக்கம். துணி என்பது எளிமையான பொருளாக தோன்றினாலும் அது மனிதனின் மானத்தை மறைக்கக்கூடிய ஒன்றாகும். ஒவ்வொருவரின் வாழ்விலும் மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். அதைத்தான் ஆடையாக நாம் அணிகின்றோம். ஆடையற்ற மனிதன் அரை மனிதன், கந்தையானாலும் கசைக்கு கட்டு என்ற பழமொழிகள் துணி என்னும் ஆடையின் முக்கியத்துவத்தையும் அதனுடைய தூய்மையையும் நமக்கு உணர்த்துகின்றது. ஆனால் இன்று இங்கு இயேசுவை பொதிந்த துணி என்ற தலைப்பு இரண்டு ஆழமான சிந்தனைகளை நமக்கு கொடுக்கின்றது. ஒன்று, இயேசு பிறப்பு, அதாவது கிறிஸ்து பிறந்தவுடன் முதன் முதலில் பொதிந்து வைக்கப்பட்ட துணி. இரண்டாவது, இயேசு மரணம் அடைந்தவுடன் போர்த்தப்பட்ட துணி என்ற இரண்டு முக்கியமான நிகழ்வுகளை நமக்கு உணர்த்துகின்றது. குழந்தையை எதற்காக துணியில் பொதிந்து வைக்கிறார்கள்? யூதேய நாட்டில் பெண்கள் குழந்தை பிறந்தவுடன் தொப்புள் கொடியை அறுத்து உப்பு நீரால் கழுவி சுத்தம் செய்து 4 அல்லது 5 இன்ச் அகலமும் 6 மீட்டர் நீளமும் கொண்ட ஒரு துணியினால் தலையை தவிர்த்து கைகளை உடலோடு சேர்த்து துணியினால் சுற்றி பொதிந்து வைப்பார்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக பலியிடப்படுகின்ற செம்மறி ஆடாகின்றார். பலியிடப்படுகின்ற செம்மறி ஆடு மலை பிரதேசத்தில் பிறந்து மாசு மறுவற்ற குறைபாடற்ற ஒரு செம்மறி ஆடாக இருக்க வேண்டும் என்ற இறை வாக்கிற்கு ஏற்ப இயேசு கிறிஸ்து யூதேய மலைநாட்டு பெத்லகேமில் மாட்டு தொழுவத்தில் பிறந்து துணியில் பொதியப்பட்டு மாசு மறுவற்ற குறைபாடற்ற உரிமை பேரான குடிமகனாக இவ்வுலகிற்கு அவதரிக்கின்றார். யார் இந்த இயேசுவை துணியில் பொதிந்து வைத்தது? தாய் அன்னை மரியாவும் வளர்ப்பு தந்தை சூசையப்பரும் இயேசு பிறந்தவுடன் துணிகளில் பொதிந்து பனியிலிருந்து பாதுகாக்கின்றனர். நம்முடைய சமுதாயத்தில் சாதனை செய்த பெரியோர்களை பொன்னாடை போர்த்தி வாழ்த்து சொல்லி வரவேற்பது நம்முடைய மரபு. இதை போலவே இயேசு கிறிஸ்து பிறந்தவுடன் அன்னை மரியாவும் சூசையப்பரும் துணிகளில் பொதிந்து வாழ்த்து சொல்லி வரவேற்று மகிழ்கின்றனர்.
இயேசு மரணம் அடைந்த பின் அரிமத்தியா ஊரை சேர்ந்த யோசேப்பு என்னும் பெயருடைய சன்ஹைட்ரின் என்பவரும், இவர் அந்த ஊரின் பண்ணையார், ஒரு இரவில் இயேசுவை சந்தித்து சென்ற நிக்கோதேமு என்ற இருவரும் இயேசுவினுடைய உடலை மரியாதையுடன் தம்முடைய கரங்களில் வாங்கி தூய்மையான துணியினை போர்த்தி அவரை அடக்கம் செய்கின்றனர். இந்த நிகழ்வு, இந்த அன்பின் உள்ளம் மிகவும் முக்கியமானது. இந்த பொதியப்பட்ட துணி, மரணத்தின் பிறகு போர்த்தப்பட்ட துணி இரண்டின் அடையாளம் என்ன? இயேசுவினுடைய தூய்மையான வாழ்க்கைதான் இதனுடைய அடையாளம். நாமும் இயேசுவை போல் தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும். பிறரை மதிப்போம், பிறருக்கு உதவி செய்வோம், ஆடையற்றவர்களுக்கு ஆடை வழங்குவோம், ஆடை கொடுப்பதற்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வோம். புத்தாடைக்காக காத்திருந்து அப்பா அம்மா வாங்கி வந்தவுடன் ஓடி சென்று துணியை பிரித்து அணிந்து பார்த்து ஆனந்தமாக வாழ்ந்த காலம் அன்று. இன்று அடுக்கடுக்காய் அலமாரிக்குள் அணியப்படாமல் அலங்காரத்திற்காய் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் துணிகள் இன்று. இந்த ஆடைக்கும் மொழி உண்டு. காந்தியின் ஆடை பேசிய மொழி எளிமை, நேருவின் ஆடை பேசிய மொழி கம்பீரம், அன்னை தெரசாவின் ஆடை பேசிய மொழி அன்பு, கருணை, இரக்கம். உலகெல்லாம் அணியப்படும் சீருடை பேசும் மொழி சமத்துவம். ஆனால் இன்றைய உலகில் நாம் அணியும் ஆடை பேசும் மொழி என்ன? பணத்தின் செழுமை, பகட்டின் பெருமை. இவற்றையெல்லாம் தவிர்த்து சமுதாயத்தில் எண்ணற்றோர் கசங்கிய ஆடையுடனும் கந்தல் ஆடையுடனும் ஒரு நல்ல ஆடை கூட இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்கின்றார்கள். அவர்களை நாம் எண்ணி பார்ப்போம். இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் அவர்களுக்கு உதவி செய்வோம். இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை அர்த்தமுள்ள ஒரு விழாவாக மாற்றுவோம். ஆடையற்றோருக்கு ஆடை வழங்குவோம். அன்பு தேவைப்படுவோருக்கு அன்பினை கொடுப்போம். ஆனந்தமாக வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.